சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாம் நமது வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருப்போம். ஆனால் அந்த விஷயம் தள்ளி போய்க் கொண்டே இருக்கும். இது எவ்வாறு நடக்க வேண்டும், நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்ற மனக்குழப்பமும் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் பதினோரு நாட்களில் மனதில் நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய, நமது மனதில் இருக்கும் அனைத்து குழப்பத்திற்கும் விடை தரக்கூடிய நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை இன்றைய பதிவில் பார்ப்போம். இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இரவு தூங்குவதற்கு செல்வதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். உறங்கச் செல்வதற்கு முன்பு கை, கால், முகம் என்று அனைத்தையும் கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை முதலில் நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு படுக்கையில் உறங்கச் செல்லும் பொழுது படுக்கையிலேயே அமர்ந்து கொள்ளுங்கள். மனதை ஐந்து நிமிடம் ஒரு நிலைப்படுத்துங்கள். எந்த படபடப்பும் இருக்கக்கூடாது. உங்களுடைய பிரச்சனை எதுவோ அந்த பிரச்சனையை மட்டும் நினைத்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கொடு நரசிம்ம பெருமானே என்று மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் ஷௌமுகம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்யஹம். இந்த சக்தி வாய்ந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், கோபமும் தைரியமும் கொண்ட மகாவிஷ்ணுவின் ஸ்வரூபமே, உனது வெப்பமும் நெருப்பும் எங்கும் பரவி இருக்கின்றன. நரசிம்ம பகவானே, நீ எங்குமே இருக்கின்றாய். நீ மரணத்திற்கெல்லாம் மரணம். நான் உன்னிடம் சரணடைகிறேன். என் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக என்பதுதான். சக்தி வாய்ந்த இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை உச்சரித்ததற்கான பலன் அந்த கடவுள் உங்களுக்கு இரவில் கனவிலேயே வந்து நல்ல பதிலையும் சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்து பார்த்துவிட்டு எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிடக்கூடாது. பதினோரு நாட்கள் தொடர்ந்து இதே போல நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை சொல்லி உங்கள் பிரச்சனைகள் உடனடியாக தீர வேண்டும் என்று சொல்லி அதன் பின்பு உறங்கச் செல்ல வேண்டும். நம்மில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் குழப்பத்திற்கும் என்ன விடை இருக்கின்றது என்று தெரியாமல் நம்மில் பல பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். குழப்பத்திற்கான தெளிவு கிடைத்து விட்டாலே வாழ்க்கையில் முன்னேறிவிட முடியும். அதோடு இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பாக சொல்ல பதினோரு நாட்களில் நினைத்த விஷயம் நடந்தேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.